திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடம் பரிவேலனி பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியான சகோதர.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்
திருப்புகழ்.
சஷ்டி விரதம் 5வது நாள். இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். 228 ஈனமிகுத்துள பிறவி 6 திருப்பதி தலத்திலேருந்து பாடியிருக்காரு.
ஏழு ஆறு
இதற்கான சந்தம். இது வரைக்கும் நம்மளுடைய பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். வாங்க இப்போ நம்ம திருப்புகழை படிப்போம், பாடுவோம். இதற்கான சந்தம் தான தன தன தனன தனதானா தான தன தன தனன தனதானா. சிறிய பாடல் தான். ஈனமிகுத்துள பிறவி அணுகாதே யானும் உனக்கு அடிமையென வகையா ஞான அருள் தனை அருளி வினை தீர நாணம் அகற்றிய கருணை புரிவாயே. தான தவத்தினின் மிகுதி பெறுவோனே சாரயுத்தமி துணைவ முருகோனே. ஆன திருப்பதிகம் அருள் இளையோனே ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே. நம்ம முருகப்பெருமான அறுபடை வீடுகளில் பார்க்குறோம். இது 6 திருப்பதியை பற்றி சொல்கிறாங்க.
ஆறு திருப்பதி திருப்பதி
வாங்க இப்போ இது என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம். இழிவு மிகுந்துள்ள பிறப்பு மீண்டும் என்னை அணுகாதபடி நானும் உனக்கு அடிமையாகும் பாக்கியத்தை பெற மெஞ்ஞான அருளை புரிந்து அடியனது வினைகள் அறவே நீங்க வள்ளியிடம் வெட்கத்தை விட்டு வலிய சென்று ஆட்கொண்டது போல நாணத்தை நீக்கி நீயே வந்து கருணை புரிவாயாக.
உனக்கு அடிமையாகும் வெட்கத்தை விட்டு வெளியே சென்று போல நீயே வந்து கருணை.
முருகா, அருணகிரிநாதர் எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. வள்ளியை தேடிக்கின்னு எப்படி நீங்கள் போனீங்களோ அது போல் எங்களையும் தேடி வாங்க முருகா. எங்கள் மேலே எதுவும் வச்சுக்காதீங்க, கருணை புரிஞ்சு எங்களுக்கும் வந்து அருள் கூறுங்க அப்படின்றாரு. அடியார்களின் தானத்திலும் தவத்திலும் மேன்மையான பகுதியை பெறுபவனே, ரஸ்வதி தேவியாம், அதாவது சரஸ்வதிய ரஸ்வதி தேவியாம் உத்தமியின் சகோதரனே முருகனே, திரு ஞான சம்பந்தராக வந்து பல தேவார திருப்பதிகங்களை அருளி செய்த இளம் பூரணனே, ஆறு படை வீட்டு திருத்தலங்களில் வளர்கின்ற பெருமாளே.
மேன்மையான பகுதியை பெறுபவனே தேவியார் சகோதரனே பல தேவார அருளி செய்த இளம் பூரண படை வீடு
ஆறு படை வீட்டு தலங்களில் வளர்கின்ற பெருமாளே அப்படின்றாரு.
வளர்கின்ற பெருமாள்
இந்த திருஞான சம்பந்தரா வந்து பல தேவாரங்களை நீங்கள் தான் பாடினீங்க, அருளி செய்தவர் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அருமையாக நம்மளுக்கு உணர்த்துறார் பாருங்க.
பல தேவாரங்களை அருளி செய்த இளம்பூரண
இதெல்லாம் தெரியாத போது நான் இந்த அடியார்கள்லாம் பார்த்து கொஞ்சம் பயப்படுவேன். ஏன்னா எங்கள் அப்பனுக்கே நான் தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன், அவங்கள பார்த்து கூட நான் பயப்படுறதில்ல. இந்த அடியார்கள்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சிலர் நல்லவங்களா நல்ல தன்மையாக இருக்கிறாங்க. அடியார்கள்னாவே தன்மையாக தான் இருக்கணும். நாங்களாம் அடியார், உங்களெல்லாம் நாங்கள் என்னையெல்லாம் லிஸ்ட்டில் சேர்த்துக்கவே மாட்டாங்க. ஆமாம், உண்மையே அதுதான். என்னடா இது இப்படிலாம் நாங்கள்லாம் நாங்கள் காலேஜ் போயிட்டோம், நீங்கள் இன்னும் எல்கேஜி கூட போகல அப்படின்வாங்க.
எல்கேஜி.
நீங்கள் இன்னும் நீ அடி ஆ கூட உங்களுக்கு தெரியல அப்படின்வாங்க. அப்புறம் தான் எங்கள் அப்பா சொன்னார், நீ ஏம்மா வருத்தப்படுற, யூடியூப்பில் போம்மா, உன்னை பார்க்கறதுக்கும் உன்னை கேட்கறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்கம்மா, நீ ஏம்மா இதில் உட்காந்து நான் அவஸ்தைப்படுற, அவங்க வர்ற வழி அந்த பக்கம், உனக்கு நான் வேறு வழி வச்சுருக்கேன் வாமான்னு சொல்லி எங்கள் அப்பா என்னை ஆட்கொண்டார். முருகரை பற்றி பேசினா பிடிக்காது, வேறு அம்பாளை பற்றி பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. பேச உக்காந்தாலே வாக்குவாதம் வரும். அம்பாளை பற்றி நான் சொல்லுவேன். ஏன்னா நான் 39 ஆண்டுகளாக எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் பணி செய்துக்கிட்டு இருக்கேன். முழுக்க முழுக்க நான் இருந்தது 25 ஆண்டுகள் அவங்களுக்கு தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏன்னா அடியார்கள் வந்துட்டாங்க, அவங்க செய்கிறாங்கன்னு வேறு வேறு மாற்றி மாற்றி செய்துக்கிட்டு வந்துட்டேன். என்னமோ எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் முடிஞ்ச தொண்டு, இதுவும் தொண்டு தான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ எங்கள் அப்பா என்னை திருப்புகழ் பாடினார். இப்போ அந்த அடியார்கள்லாம் திருப்புகழ் பாடுறாங்க. எனக்கு கேட்க சந்தோஷமாக இருக்குது. என்கிட்ட யாரெல்லாம் வைராக்கியம் பேசுனாங்களோ இப்போ அவங்கெல்லாம் திருப்புகழை பாடுறாங்க. திருப்புகழே பாட தெரியாது, இப்போ வந்து திருப்புகழ் பாடுறாங்க. அதை தான் சொல்கிறது. எல்லாம் எங்கள் அப்பனுக்கு தெரியும். அவர் எங்கே என்னை எட்டுன்னு வந்து இதையெல்லாம் படிக்க சொல்லி இதையெல்லாம் காட்டி யார் யார் எப்படின்றத நம்மளுக்கு விளக்கினார்.
திருமூல நாயனாரே அவ்வளவும் சொல்லிட்டு ஒன்று பரம்பொருள் சிவபெருமான் தான், அதுக்கு அடுத்து யாரும் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். இந்த மாதிரி இந்த உடலையும் பேணுங்க, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்லிட்டு போயிட்டார். இந்த மண்ணுலகுக்கு வந்தால் தான் சிவ பூஜை பண்ண முடியும் அப்படின்றத மாணிக்க வாசகர் அருமையாக சொல்கிறார்.
பண்ண முடியும்.
திருநாவுக்கரசர் என்ன சொல்கிறாரு? மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை, அந்த சிவபெருமானுடைய திருவடி நம்மளுக்கு கிடைக்கும்னா குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் பனித்த சடையும் பவளம் போல் வெந்நீரும் பவளம் போல் பால் வெந்நீரும் இனித்த முடனே எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும்னா இன்னொரு பிறவியும் இந்த மனித பிறவியே நான் எடுக்க எடுக்க தயாராகிறேன் அப்படின்றார்.
திருப்பி
அதெல்லாம் எங்கே போய் பார்க்க முடியும்? இந்த பூலோகத்தில் தான் பார்க்க முடியும். அந்த பூலோகத்தில் சிவபெருமான் பெற்ற இந்த அருமை குழந்தைய 6 திருப்பதி தலத்தில் அருணகிரிநாதர் அழகாக பாடியிருக்காரு.
திருஞான சம்பந்தர் பல
திரு ஞான சம்பந்தராக வந்து நீங்கள் தேவாரம் பாடினீங்க அப்படின்னு அருமையான அறிவு நம்மளுக்கு அறிவு கண்ணை திறந்திருக்காரு.
தேவார திருப்பதிகளை அருளி செய்த இளம்பூரணர்
இதை விட என்ன வேணும்? இன்னைக்கு 5ஆம் நாள் பாடல் அருமையாக கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்கார்.
வாங்க, முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. திருச்சிற்றம்பலம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ஈன மிகுத்துள பிறவி 6 திருப்பதி தலங்களில் பாடியிருக்காரு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். ஈனமிகு துள பிறவி அணுகாதே யானுமுன கடிமையன வகையாக ஞான அருட்டனை அருளி வினை தீர நாணமகற்றிய கருணை புரிவாயே.
கருணை புரிவார்
தானதவத்தின் மிகுதி பெறுவோனே சாரதியுத்தமே துணைவா முருகோனே.
போனே
ஆன திருப்பதி கமரு இளையோனே ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே.
திருப்பதி பாலபெருமாள்
ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே.
திருப்பதி பாலபெருமாளே
ஈனமிகு துள பிறவி அணுகாதே யானுமுன கடிமையன வகையாக ஞான அருட்டனை அருளி வினை தீர நாணமகற்றிய கருணை புரிவாயே. தான தவத்தினின் மிகுதி பெறுவோனே சாரதியுத்தமி துணைவா முருகோனே. ஆன திருப்பதிகம் அருளினையோனே ஆறு திருப்பதியில் வளர்பெருமாளே. ஆறு திருப்பதியில் வளர்பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
அது தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை உலகம் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் மங்கை வாழ்க, ஞானத்தனங்கு வாழ்க, வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.